Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது உங்கள் Prabhu hitech news, way to learn new technology. Okay, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற அப்ளிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லாமல் எப்படி மணி ஏர்ன் பண்ணுறது, அது சாதாரண முறையில் இல்லை, நம்ம நார்மலாக மொபைலை லாக் பண்ணி அன்லாக் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த முறையில் நம்ம எப்படி அதன் மூலமாக நம்ம எப்படி நம்ம மணி ஏர்ன் பண்ணுறது, அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவைக்கூடிய தேவைப்படக்கூடிய அப்ளிகேஷன் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஸ்லைட் ஜாய். இந்த ஸ்லைட் ஜாய்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இந்த ஸ்லைட் ஜாய் மூலமாக எப்படி மத அமௌண்ட் நமக்கு நமக்கு கிடைக்குது, நம்ம எப்படி ஏர்ன் பண்ண முடியும்னு இப்போ கேட்டிங்கன்னா, இந்த ஸ்லைட் ஜாய்ங்கிற அப்ளிகேஷன், அதாவது டெவலப்பர்கிட்ட நிறைய ஸ்பான்சர்ஸ் வந்து அவங்களுடைய ஆடை வந்து டிஸ்பிளேயில் வர மாதிரி பச்ச செட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை நம்ம ஒவ்வொரு டைமும் அன்லாக் பண்ணி லாக் பண்ணி அன்லாக் பண்ணுறப்ப நமக்கு ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு ஆடு தெரியும். அதை நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம், நீங்கள் எதையும் டச் பண்ணி உள்ளே போங்க அப்படி இப்படிலாம் சொல்லலை. ஜஸ்ட்டு கேஷுவலாக பார்த்துட்டு அப்படியே ஸ்லைட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே உங்கள் வேலையை பார்க்கலாம் உங்கள் மொபைலில். ஓகே, ஸோ இதன் மூலமாக தான் நமக்கு நமக்கு இந்த அமௌண்ட் கிடைக்கிது. ஸோ ஓகே, ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி நான் மேலே லிங்க்கு கொடுத்துருப்பேன், நீங்கள் அதில் போய் சைனப் கொடுத்துருங்க. சைனப் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த அப்ளிகேஷனை ட டவுன்லோட் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோரில் ஸ்லைட் ஜாய் இதை போட்டிங்கன்னா அப்படியே வரும். ஓகே, இதை பார்த்தீங்கன்னா இதுதான் அக்கௌண்ட்டு. ஃபஸ்ட்டு அங்கே வந்து நார்மல் அண்டு ஒன் செகண்ட் காட்டுறேன். சூஸ் your மோடில் வந்து நார்மல் ஹீரோ மோடு. அதாவது ஹீரோ மோடுன்னா என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம இதில் சம்பாதிக்கிற கூடிய பணத்தை நமக்குன்னு இல்லாமல் ஸோ ஏதோ ட்ரஸ்ட் அந்த மாதிரிக்கெலாம் நமக்கு இது பண்ணுறது அப்படிங்கிற ஒரு இது. நார்மல் மோடுங்கிறது நான் சம்பாதிக்கிறது எனக்கு மட்டுமே வேணுங்கிறது. டன் கொடுத்துருங்க. ஓகே, டன் கொடுத்துட்டு இப்போ பாருங்களேன், இப்போ வந்து நான் வந்து ஆல்ரெடி ஒன் மந்த்தாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒன் மந்த்தாக யூஸ் பண்ணதுக்கு எனக்கு எனக்கு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்து, அதாவது இது எப்படி உங்களுக்கு வரும்னா, ஆ இதை பாருங்களேன், as of Wednesday June one on daily at ten P M, அதாவது காலையிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் நம்ம ஒவ்வொரு டைம் ஸ்லைட் பண்ணி ஸ்லைட் பண்ணி ஓப்பன் பண்ணி வர அந்த கிரெடிட்ஸ், அதாவது ஒவ்வொன்றும் இது வந்து கேரட்ஸ் சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா கேரட்ஸ். ஸோ இந்த ஆயிரம் கேரட் ஸ்லைட் ஜா கேரட்ஸ் இது சேர்ந்தாதான் நமக்கு ஒரு டாலர், அதாவது யூஎஸ்டி ஒரு டாலர். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு நாள் இது மாதிரி நம்ம ரெகுலராக யூஸ் பண்ண யூஸ் பண்ண இந்த நெட்டு கண்டிப்பாக இருக்கணும். ஓகே, நெட்டு இருக்கும்போது நீங்கள் அப்படியே ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இதுக்கான கே கேரட்ஸ் உங்களுக்கு இந்த கூடிக்கிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், ஜூன் மந்த்து நான் ஜூன் மந்த் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி நூற்றி நாற்பது சேர்த்துருக்கேன். ஸோ அதனால் எனக்கு ஒரு டாலர் வந்துருச்சு. அண்ட் இப்போ ஜூலை மந்த்து இந்த ஸ்டார்ட் அடுத்தது அடுத்த மந்த்து கணக்கில் எண்பது அப்படி ஒவ்வொன்றா நாலு மா மந்த்து மந்த்து உங்களுக்கு காட்டும். அதே போல் டெய்லி பத்து மணியோட உங்களுக்கு ஆயிரத்தி இரநூத்தி இருபது இருக்கா, இன்றைக்கி நான் இன்றைக்கி ஒரு பத்து மணிக்கு மேலே பார்த்தோன்னா ஒரு ஆயிரத்தி முந்நூறு இப்படி வந்துடும், முந்நூற்றம்பது இப்படி வந்துடும். இப்படி தான் நமக்கு இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். அண்டு பார்த்தீங்கன்னா இதை எப்படி நம்ம அமௌண்ட்டு பர்ச்சே எடுத்துக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை பேபால் அக்கௌண்ட் மூலமாக எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு டாலரில் தான் மினிமமாக எடுக்க முடியும். அதுக்கு ரெண்டாயிரம் கேரட் சேர்க்கணும். மூணு டாலர், அஞ்சு டாலர், பத்து டாலர், ஐம்பது டாலர், நூறு டாலர் இந்த மாதிரி நம்ம எடுத்துக்க முடியும். பேபால் அக்கௌண்ட்டை வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். அப்புறம் பிட்காயின் இது மூலமாகவும் நீங்கள் காயினை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை, ஜஸ்ட்டு ரெஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுக்கும் கேரட்ஸ் கூடும். இதில் வேணுங்கிற செட்டிங்ஸ் நீங்கள் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும்னா சேஞ்ச் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து இமெயில் ஐடி கேட்கும். இமெயில் ஐடியோ இல்லை பாஸ் அந்த எஃபி ஐடியோ ஏதோ கேட்கும். நீங்கள் அதில் போய் லாகின் பண்ணி நீங்கள் இந்த அப்ளிகேஷனாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த அப்ளிகேஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது சும்மா நம்ம அன்லாக் பண்ணி அன்லாக் பண்ணி இருக்க இருக்கிற பட்சத்தில் இந்த மாதிரி அப்ளிகேஷன் மூலமாக நம்ம அன்லாக் பண்ணுறப்ப நமக்கு ஒரு லாபம் கிடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த அப்ளிகேஷன் எல்லோரும் யூஸ் பண்ணுங்கள். இதோ பாருங்கள், ஸ்லைட் ஜாய் இந்த அப்ளிகேஷன் லிங்க் கொடுத்துட்றேன், நீங்கள் அதே போல் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதே போல் இன்னொரு சூப்பரான தகவலை நம்ம மீண்டும் சந்திக்கலாம். மறக்காமல் Prabhu hitech news Facebook page அதில் போய் எல்லாரும் அவங்க ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணி ஏதாவது இதில் ஏதாவது குறை இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் கரெக்ட் பண்ணிக்கலாம். டாடா பாய்.